விருதுநகரில் மூன்றாம் பாலினத்தவருக்கு கொரோனா நிவாரண நிதி வழங்கும் திட்டத்தை தமிழக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் K K S S R Ramachandran ஆகியோர் துவக்கி வைத்தனர். தமிழகம் முழுவதும் கொரோனா வைரஸ் பரவுதலை கட்டுப்படுத்த தமிழக அரசு முழு ஊரடங்கை அறிவித்துள்ள நிலையில் படங்கள் மக்களுக்கு உதவும் வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் ஊரடங்கால் பாதிக்கப்பட்ட மூன்றாம் பாலினத்தவருக்கு ரூபாய் இரண்டாயிரம் கொரோனா நிவாரணமாக வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. அதன்படி விருதுநகர் மாவட்டத்தில் தேர்வு செய்யப்பட்டிருந்த இருநூற்றி நாற்பத்தி ஐந்து மூன்றாம் பாலினத்தவர்கள் நிவாரணம் வழங்கும் திட்டத்தை தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று துவக்கி வைத்தனர். முதல் கட்டமாக எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தில் கொரோனா பேரிடர் காலத்தில் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஆய்வக உதவியாளர்கள் என முப்பத்தி ஓரு நபர்களுக்கு பணி ஆணையினை தமிழக அமைச்சர்கள் வழங்கினர்.
மாண்புமிகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நல்லாசியுடன் கடமைதனை மலைக்காமல் செய்து முடிக்கும் மக்கள் சேவகன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலில் சமூக நல மகளிர் உரிமைத்துறை மூலம் கொரோனா சிறப்பு நிவாரண நிதி வழங்குகிற நிகழ்ச்சி மதிப்புக்குரிய விருதுநகர் மாவட்ட ஆட்சியருடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையிலும் இதயத்தால் ஒன்றிணைந்து எறும்பு போல் மகத்தான பணியாற்றிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு வருவாய்த்துறை மற்றும் தொழில்துறை அமைச்சர் அவர்களின் அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் வயநாடு
என்ன பண்றாங்க?
ஹலோ.
சிறப்பிக்க இருக்கும் மரியாதைக்குரிய நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து.
தொடர்ந்து பவானி, தொடர்ந்து ஜி மகேஸ்வரி, தொடர்ந்து கே பத்மாவதி, தொடர்ந்து க ராமலட்சுமி, தொடர்ந்து க கார்த்திகை செல்வி, தொடர்ந்து அருள்தாய், தொடர்ந்து கௌசல்யா, தொடர்ந்து வினிதா, தொடர்ந்து.